ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, டூர் போனப்போ தேவனாம்பட்டினம் தான் போயிருந்தோம். என்னடா தேவனாப்பட்டினம்டா எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா உங்களுக்கு? நியூஸில் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம மீனவர்களை இலங்கைக்காரங்க பிடிச்சிக்கிற ஊர் தான் இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அதுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஈவினிங் டைமுக்கு அதுக்கு நல்ல செமையாக சூப்பராக இருந்தது. நீங்களும் பாருங்கள். யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களோன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. இந்த கோயிலில் ஒரு மகிமை இருக்குது, அதுக்கு தான் நாங்கள் வந்து சொன்னாங்க, பார்க்குறதுக்கு போயிருந்தோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அலையெல்லாம் செமையாக இருந்தது. அதில் நடுப்புற ஒரு தீவு ஒன்று இருந்தது, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு நேரில். ஆனால் வீடியோவில் தெரியாது. பாருங்கள் குட்டி குட்டி கப்பல்லாம் எப்படி நிற்கிதுன்ட்டு, அலைலாம் எப்படி அடிக்குதுன்னு. இந்த கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலுக்கு என்ன மகிமைனா, 9 நவகிரகங்கள் இருக்குது. இந்த 9 நவகிரகங்களும் காலை டைமில் வந்து நல்லா பெருசாக தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். அந்த சிலை ஈவினிங் ஆனாலே வந்து அந்த சிலை அப்படியே ஃபுல்லாகவே முழுகிடுமா நைட்டு. நாங்கள் போனப்போ 5 சிலை தான் தெரிஞ்சுது. ஆனால் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அங்கே ஒரு ஐயர் வந்து எல்லாருக்கும் வந்து பூஜை பண்ணாங்க. ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஃபேமிலியோட பேரை கேட்டு, நட்சத்திரத்தை கேட்டு, ராசியை கேட்டு எல்லாருக்கும் இது பண்ணாங்க. இங்கே பாருங்கள், இந்த கடலும் அந்த நவகிரகமும் ஒன்றா இருக்குது. ஒரு அலை அடிச்சதுன்னா எல்லாமே முழுகிடும், அந்தமாரி கண்டிஷனில் இருக்குது. ஆனால் எல்லாமே சாமியோட மகத்துவம் தான். சூப்பராக இருந்தது அந்த இடத்த. நல்லா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதோட வந்தாச்சு. நீங்களாம் யார் இந்த இடத்துக்கு போயிருக்கீங்களோன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக கப்பல்லாம் அழகாக நிற்கிது. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது புதுசாக போனதுக்கு அதுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்தது வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், முருகன் கோயிலும். இன்னொன்று வந்து கடல் அறை ஆதி நாதர் பெருமாள் கோயில். அது வந்து கடலை வந்து காக்கிற கோயிலுன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. இது வந்து முருகன் கோயில், இப்போ தான் புதுப்பிச்சிருக்காங்கன்னு. அடுத்த கோயில் வந்து தான் நான் சொன்னது. இந்த கோயில் தான் வந்து கடல் காத்த பெருமாள் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்க சொன்னாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது, மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. கோயிலை நல்லா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நல்லபடியாக வந்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேவனாப்பட்டினம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. நான் நியூஸில் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நேரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் ஈவினிங் டைமுக்கு அதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்த ஊருக்கு கிளம்பியாச்சு. அடுத்த ஊர் எங்கன்னா ராமேஸ்வரம் தான் கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். ராமேஸ்வரம் போயிட்டுருக்கோம். நைட்டில் வந்து பாம்பன் பாலம் பார்த்தோம். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் வந்து அந்தளவுக்கு பளிச்சுன்னு எடுக்க முடியல. அந்த ரெட் கலர் லைட் எரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் பாம்பன் பாலம். பகலில் பார்த்துக்கலான்னு சொல்லியாச்சு. அதனால் வந்து எல்லாருமே வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டு போயிட்டுருக்கோம் ராமேஸ்வரம் கோயிலுக்கு. பாருங்கள், யாரெல்லாம் ராமேஸ்வரம் போயிருக்கீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பாம்பன் பாலத்தை கடந்து தான் நம்ம வந்து ராமேஸ்வரம் போக முடியும். அதேமாரி ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவோட நினைவிடத்தையும் வந்து பகலில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தடுத்த வீடியோ போடுவேன், கண்டிப்பாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட்.